நிர்மலா சீதாராமனை மக்களவையில் தாயநிதி மாறன் கடுமையாக சாடியுள்ளார். ஜெயலலிதா மறைவின் போது அதிமுகவை கைப்பற்ற முயன்றவர் நிர்மலா சீதாராமன் என்று மிகப்பெரிய குற்றச்சாட்டை நிர்மலா சீதாராமன் மீது தாயநிதி மாறன் வைத்துள்ளார். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடர்ந்து நடந்து வருகிறது. இதில் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தில் நேற்று முன்தினம் பிரதமர் மோடி மக்களவையில் உரையாற்றினார். இன்றும் இதே தீர்மானத்தின் மீது மாநிலங்களவையில் பிரதமர் மோடி உரையாற்றினார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் பிரதமர் மோடி உரையாற்றியது குறித்து இன்று மக்களவையில் பேசிய திமுக எம்பி தாயநிதி மாறன், வெங்காயம் விலை உயர்கிறது என்றபோது மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பெரும் ஆணவத்துடன் நான் வெங்காயம் சாப்பிடுவதில்லை, அதனால் விலையேற்றம் குறித்து எனக்கு தெரியாது என்று கூறினார். கொரோனா தொற்றுக்கு பிறகு பெட்ரோல் டீசல் விலை நூறை தாண்டி விட்டது. கேஸ் விலை உயர்ந்து விட்டது. ரஷ்யாவில் நடக்கும் போர் காரணமாக மலிவு விலையில் கிடைக்கும் கச்சா எண்ணெய் அதிக அளவில் விலைக்கு வாங்கி இந்தியாவை தவிர மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறது. அம்பானி, அதானி நிறுவனங்கள் அதிலிருந்து பெற்ற கொள்ளை லாபத்தில் இந்தியர்களுக்கு என்ன பயன் கிடைத்தது? ஆனால் பெட்ரோல் நிலையங்கள், ரயில்வே நிலையங்களில் பிரதமர் மோடி படத்துடன் கூடிய செல்பி பூத் வைக்க அறுபத்தி நாலு லட்சம் ரூபாய் வரை செலவு செய்திருக்கிறது அரசு. காங்கிரஸ் ஆட்சியின் போது இந்திரா காந்தி எமர்ஜென்சி அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தினார் என்று குற்றம் சாட்டப்பட்டது. இன்று அமலாக்கத்துறையை கையில் வைத்துக் கொண்டு எதிர்க்கட்சிகளை பழிவாங்குகிறார்கள். தொண்ணூத்தி அஞ்சு சதவீத வழக்குகள் எதிர்க்கட்சியின் மீது மட்டுமே பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது. பண மதிப்பிழப்பின் போது ஒரு பக்க விளம்பரத்தில் பிரதமர் மோடியின் முழு படத்துடன் பேடிஎம் விளம்பரம் செய்யப்பட்டது. இனி எல்லாம் டிஜிட்டல் மயம் என கூறினார் பிரதமர் மோடி. தற்போது அந்த பேடிஎம் நிறுவனம் மூடு விழா கண்டிருக்கிறதே ஏன்? தமிழ்நாட்டு மக்களின் நீட் எதிர்ப்புக்காக பல்வேறு போராட்டங்கள் செய்யப்பட்டன. தமிழ்நாடு மட்டுமல்லாது இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் இந்த நீட் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்கிடையே தற்கொலை அதிகரித்து வருகிறது. அதிமுகவின் பொதுச் செயலாளர் ஜெயலலிதா மறைந்த போது நிர்மலா சீதாராமன் அதிமுகவை கைப்பற்றி முதல்வராகி விடலாம் என்ற கனவு திட்டத்துடன் சென்னைக்கு வந்தார். அப்போது நீட் தமிழ்நாட்டுக்கு வராது என வாக்களித்தார். இப்போது அந்த வாக்குறுதி என்னவானது என்று தாயநிதி மாறன் கேள்வி எழுப்பியுள்ளார்.